கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமை என்றால் பொதுவாக கிறிஸ்தவர்கள் எல்லோருமே ஆலயத்திற்கு போவாங்க இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போகணுமான்னு கேட்டா இல்லைங்க, எல்லா நாளுமே போகலாம் உங்களுக்கு வாஞ்சை இருந்தால். ஆலயத்துல போய் ஜெபித்தால் மட்டும்தான் ஆண்டவர் ஜெபத்தை கேட்பாரா என்று கேட்டால் அப்படியும் இல்லை. நீங்கள் ஒரு அரைக்கதவை பூட்டி கொண்டு உண்மையா உங்கள் இருதயம் உங்கள் எண்ணம் எல்லாமே தேவனுக்கு நேராக ஒரு மனதோடு கூட நீங்கள் ஜெபங்களை ஏறெடுத்தால் அங்கேயும் அவர் பதில் கொடுக்கிற தெய்வமாக வெளிப்படுவார். அதிலும் எந்த மாற்றமும் இல்லை. இங்கே பக்தன் ஒரு வார்த்தையை சொல்கிறார் பாருங்க. சங்கீதம் 122 1வது வசனத்திலே, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று என்னை அழைத்த உடனே அது எனக்கு மன மகிழ்ச்சியா இருந்தது என்று. அந்த மகிழ்ச்சி முகத்துல மட்டும் இல்ல, உள்ளான மனதிலிருந்து தேவனுடைய சமூகத்திற்கு போக வேண்டும் என்று அழைத்த உடனே அவர் உண்மையான ஒரு சந்தோஷத்தோடு கூட வாஞ்சையோடு கூட கடந்து போகிறாரு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகிறத மட்டும் நான் உங்ககிட்ட நான் கேட்க வரல. கர்த்தருடைய சமூகத்துக்கு போகிற பொழுது உண்மையான மனமகிழ்ச்சியோடு கூட போகிறீங்களா, இல்லையேல் போய்தான் ஆக வேண்டும் என்கின்ற நிபந்தனைக்காகவும் கட்டாயத்தின் பேரிலும் போய் அமருகின்றீர்களா? அன்பு ஜனமே, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் அது ஆத்துமாவை திருப்தியாக்குகிறதுமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கர்த்தருடைய வேதம் தான் ஒரு மனிதனுடைய கால்களுக்கு தீபமாக பாதைக்கு வெளிச்சமாக இருக்கு இல்லையா? அந்த போதனைகளுக்கும் அந்த வசனங்களுக்கும் அவருடைய சமூகத்துல ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கும் உங்கள் மனதானது இன்றைக்கு மகிழ்ச்சியோடு கூட காணப்படுகிறதா, இல்ல வெறுப்போடு கூட இருக்கிறீங்களா? நான் அநேக வாலிப பிள்ளைகளை கவனித்திருக்கிறேன். இந்த ஆலயங்களிலும் சரி கூடுகைகளிலும் சரி போய் பார்க்கிற பொழுது வேண்டா வெறுப்போட இருக்கிறவங்க ஒரு பக்கம், வந்து அமர்ந்தால் கூட உண்மையா அதனை கவனிக்காம மொபைல் போனை நோண்டிட்டு அதையே ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஒரு கொஞ்சம் வாலிப பிள்ளைங்க இருப்பாங்க. இன்னும் ஒரு பக்கம் வேதத்தையே கையில் எடுக்காம வசனத்தை போதித்தா கூட அதை குறித்த எண்ணம் இல்லாம ஆள் மட்டும் அங்க இருக்கும், சரீரம் அங்கே இருக்கும், ஆனா சிந்தைகள் எங்கேயோ எதனையோ சிந்தித்து கொண்டிருப்பது போல அப்படியும் வந்து அமர்கிறதும் நான் பார்த்திருக்கிறேன். ஜெப வேளையிலே உண்மையா ஜெபிக்காம அந்த இடத்துல ஏதோ கடமைக்காக வந்து அமர்ந்து விட்டு போகிறது போல எத்தனையோ பிள்ளைகள் எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் தெரியுமா? அன்பு ஜனமே, அப்படி நாம் இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறேன். பக்தன் சொல்லுகிறார், நான் மனமகிழ்ச்சியோடு கூட போகிறேன் கர்த்தருடைய சமூகத்துக்கு. நீங்க 5 நிமிஷம் ஜெபிக்கிறீங்களோ, அரை மணி நேரம் ஜெபிக்கிறீங்களோ, 5 மணி நேரம் ஜெபிக்கிறீங்களோ, அது அல்ல விஷயம். நீங்க ஜெபிக்கிற நேரத்துல உண்மையோடும் தாகத்தோடும் எந்த அளவிற்கு வாஞ்சையோடும் அவர் சமூகத்துல போய் இருக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு பலனை கொடுக்குமே தவிர, பேருக்கு நான் இவ்வளவோ நேரம் நான் ஜெபிக்கிறேன், இவ்வளவோ நான் வசனங்களை படிக்கிறேன்னு சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை எனக்கு அன்பு ஜனமே.
கர்த்தரை தேடுகிறவனுடைய வாஞ்சை எப்படி இருக்குன்னு தெரியுமா? மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சையா இருக்கிறது என்று பக்தன் சொல்லுகிறான். அந்த வாஞ்சை இருக்கணும். கர்த்தரை தேடணும்னு சொல்லுகிற ஒரு வாஞ்சை இருக்கணும். அவருடைய வார்த்தையை படிக்கணும், தியானிக்கணும், அதன்படி வாழணும்னு சொல்லுகிற ஒரு வாஞ்சை இருக்க வேண்டும். ஜெபிக்கணும், இன்னும் தேவனுடைய சமூகத்துல உறவாட வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை இருக்க வேண்டும். நம்முடைய வாஞ்சை இன்னைக்கு எங்க இருக்கிறது? ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போக வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள இச்சையான காரியங்களை நம்ம இன்னும் பார்க்கணும். இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அவருடைய சமூகத்துல போய் வந்தா என்ன சந்தோஷம் இருக்குன்னு கேள்விகளை எழுப்புறாங்க இன்றைய காலத்து பிள்ளைகள். ஆகையால் அன்புக்குரியவர்களே, உலகம் மாயை, உலகத்தில் உள்ள எல்லாமே மாயை, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையும் அவருடைய வல்லமையும் தவிர எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. வானம் பூமியும் ஒழிந்தால் இந்த வார்த்தை ஒழியாத ஜீவனுள்ள வார்த்தையா இருக்கிறது. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க ஆலயத்துக்கு போனாலும் சரிதான், வீட்டுல 5 நிமிஷம் ஜெபிக்கிறதா இருந்தாலும் சரிதான், இந்த வேதத்துல ஒரு வசனத்தை நீங்க படிக்கிறதா இருந்தாலும் சரிதான், உண்மையா படிங்க, வாஞ்சையா படிங்க, தாகத்தோடு அதை படிங்க, உண்மையா ஜெபிங்க அவர் சமூகத்துல. அதுதான் உங்களுக்கும் உங்கள் எதிர்காலத்துக்கும் நன்மையாக இருக்குமே தவிர, கடமைக்காகவோ அம்மா அப்பாவை திருப்திப்படுத்துகிறதற்காகவோ உடன் இருக்கிறவங்களை பாஸ்டர் போதகர்களை இன்னைக்கு திருப்திப்படுத்துகிறதற்காகவோ செய்கிறதுனால உங்களுக்கு எந்த திருப்தியும் கிடைக்க போறது இல்லை. ஆகையினால உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூரண நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவான். தேவ சமூகத்துல வருகிறதும் சரிதான், ஜெபங்களை ஏறெடுக்கிறதும் சரிதான், போதனைகளை கேட்பதும் சரிதான். உண்மையா இருங்க அந்த காரியத்துல, தேவன் அதற்கேற்ற பலனை உங்க வாழ்க்கையில கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்நாட்களிலே அநேக ஜனங்கள் கடமைக்காக ஏதோ யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக ஜெபத்துல பங்கெடுக்கிறாங்க. அப்பா, வேதத்தை திறந்து படிக்கிறது இல்ல, உங்க வார்த்தைகளை கேட்கறது இல்ல, உண்மையா ஜெபிக்கிறது இல்ல. இன்னைக்கு தேவனோடு கூட உள்ள ஒரு உறவு அவங்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கிறதாக தெரியலப்பா. இன்னைக்கு ஏன்னா மனிதர்கள் முழுவதுமே இந்த உலக காரியங்கள் தான், இந்த உலகத்தில் உள்ள சிற்றின்பங்களும் இச்சைகளும் தான் தங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதாக இன்னைக்கு பிசாசானவர் உண்டு பண்ணுகிற அத்தனை காரியங்களிலும் மனிதர்கள் விழுந்து போய் உம்மை விட்டு தூரம் தூரமாக சென்று கொண்டிருக்கிறாங்க. அப்பா, கேட்கிற ஒவ்வொருடைய இருதயத்திலும் நீங்க பேசுவீராக, உங்க வார்த்தைகளோடு கர்த்தர் இடைப்படுவீராக. உண்மையோடும் வாஞ்சையோடும் தாகத்தோடும் கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேடி வந்து ஜெபிக்க, வார்த்தைகளை தியானிக்க, அதன்படி வாழ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கிருபையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.